அன்பான அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பு நெஞ்சங்களே, நம்ம இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன், களை எடுத்துக்கிட்டு இருக்கோம். களை இப்படி தான் எடுக்கணும். பயிர் வந்து முளைச்சிருக்கு, அதன் உடல் வந்து களைகள் அதிகமாக இருந்துக்கும். அந்த களை எடுப்பதற்கு இப்படித்தான் எடுக்க வேண்டும். பாருங்கள், அனைவரும் எப்படி விவசாயம் பழகக்கூடிய அனைத்து நண்பர்களும் தோழர் தோழிகளும் பார்த்திங்கன்னா இப்படித்தான் வந்து நம்ம களையை எடுக்க வேண்டும். பாருங்கள், நம்ம எவ்வளோ களை எடுத்து போட்டிருக்கோம்னு. காலையில் போய் எடுத்தோம். ஆனால் கை ஓவராக வலித்தது, அதே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. கை ஓவராக வலிச்சிருச்சு. ரெண்டாவது ஆள்காட்டி விரலில் பார்த்தீங்கன்னா அந்த நெத்த வேருன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அது வேர் ஆழமாக போயிடும். அந்த ஆழமாக போகக்கூடிய வேரில் வந்து நம்ம வந்து கையை நோண்டி எடுக்கணும். நோண்டி எடுக்கும் போல் ஆள்காட்டி விரல் ரெண்டு சைடு பார்த்திங்கன்னா தோல் உறிந்து விட்டது. பாருங்கள், விவசாயம் பண்ணணுமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு அருமையான காணொளி தான் நம்ம வந்து இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கோம். எப்படி இருக்கிறேன்னு பாருங்கள், நீங்களே பார்ப்பீங்க. அந்த இதெல்லாம் பயிர், இதெல்லாம் பிடுங்கவே கூடாது. களையை மட்டும்தான் பிடுங்க வேண்டும். ஆனால் வந்து இதில் என்ன ட்விஸ்ட் இருக்குன்னா, களை மாதிரியே ஒரு பயிர் இருக்கும், பயிர் மாதிரியே ஒரு களை இருக்கும். அதை பிடுங்கவே கூடாது எப்பொழுதும். அதை மனதில் கொள்ள வேண்டும் எல்லோருமே. பிடுங்கி போட்டோங்களா, எவ்வளோ பிடுங்கி போட்டிருக்கோம் பாருங்கள். காலையில் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே வந்து நம்ம இந்த வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே நம்ம எவ்வளோ பிடுங்கி போட்டிருக்கோம் பாருங்கள். ஏன்னா விவசாயம் என்பது மிக மிக கடினமான ஒன்று. ஆனால் பண்ண தெரிஞ்சவங்க வந்து அதை வந்து சீக்கிரம் எடுத்துருவாங்க. பாருங்கள் அன்பு உள்ளங்களே, பாருங்கள் நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இது வரப்போகிற மாதிரி இருக்கிறதுனால எடுத்து வரப்புலேயே வச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா இந்த பிடுங்கிட்டு இருக்கோம்ல, அது வந்து நெத்த வேர். அதுக்கு இங்கிட்டு ஒரு இலை விட்டுருக்கு பார்த்தீங்களா, அதே புண்ணாக்கு செடி. இது பார்த்திங்கன்னா அருகம்புல். அருகம்புல் வந்து படர்ந்து இருக்கும் வரப்பு ஓரத்தில் ஃபுல்லாமே. அதை தான் நம்ம வந்து பறிச்சுக்கிட்டு இருக்கோம். கஷ்டப்படணும் அன்பு உள்ளங்களே. வந்து பார்த்திங்கன்னா சும்மாலாம் கிடையாது. இந்த வந்து நெல்மணிகள் வந்து விளைவிக்கிறது என்பது மிக கடினமான ஒன்று. நீங்கள் எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க நெல்மணிகள் விளைவிக்கிறது வந்து கொஞ்சம் ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எவ்வளோ கஷ்டம் என்பது எல்லாருக்கும் தெரியாது. அது விவசாயம் பண்ணுகின்ற விவசாய பெருங்குடி மக்களுக்கு தான் தெரியும். வராது, தண்ணி ஈரமாக இருந்தால் மட்டும்தான் வரும். பாருங்கள் எவ்வளோ வந்து நம்மளுக்கு வந்து அந்த வேர் வந்து எவ்வளோ கீழே ஆழமாக ஊண்டி இருக்கின்றது என்று.
எப்படி எப்படி பிடுங்கிட்டோம். கை வலிச்சிருச்சு. ஒரு ஆறு நிமிஷத்துக்கு பிடுங்க முடியல, கை வலிச்சிருச்சு. அதோடு நம்ம வந்து வீடியோவை நிப்பாட்டிவிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. பார்த்துக்கிட்டே இருங்க நம்ம வந்து எப்படி பிடுங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. பார்த்து பதமாக பிடுங்கணும். இதிலே வந்து தண்ணீர் கிடந்துச்சுன்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் பிடுங்கி அந்த இதை அலசுறதுக்கு. அதே மாதிரி பிடுங்குறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். பாருங்கள் அன்பு உள்ளங்களே, ஃபுல்லாக களை தான், செம்ம களை. யாருக்கும் இந்த களை பறிக்கிறது தெரிய வேண்டும் என்றால் நம்ம ஊருக்கு வாங்க, வந்து நம்மளுடைய வயல்களில் களை பிடுங்கி கற்றுக்கோங்க. நீங்களும் விவசாயம் பண்ணுவதற்கு மிக எளிதாக இருக்கும். அதே போல் சாப்பாட்டிற்கு சாப்பிடும் பொழுது அனைவரும் மரியாதை கொடுத்து சாப்பிட வேண்டும். மரியாதை கொடுக்காம சாப்பிடக்கூடாது, சரிங்களா? மரியாதை என்பது மிக மிக முக்கியம். சாப்பாடு சாப்பிடும் பொழுது செருப்பு போட்டு சாப்பிடக்கூடாது. அது மாதிரி ஃபோன் பேசிக்கிட்டு சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி எங்கிட்டும் பார்த்து சாப்பிட சாப்பாடை பார்த்து ரசித்து ருசித்து சாப்பிட வேண்டும். சாப்பாடு சாப்பிடுவதற்கென்று ஒரு மரியாதை உள்ளது. அந்த மரியாதை நிமித்தமாக தான் சாப்பிட வேண்டும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அலைபேசியில் ஃபோன் செய்து கொண்டே பே சாப்பிடுவாங்க. அப்போ அந்த மாதிரிலாம் பேச பண்ணவே கூடாது. அதுபோல் சாப்பாடை முதலில் வீணாக்குவது எல்லாருமே வீணாக்கக்கூடாது. வீணாக்குறது தெரிஞ்சால் நம்மளுக்கு அளவுக்கு மீறிய சாப்பாடு எப்பொழுதும் வாங்கி சாப்பிடவே கூடாது. அளவுக்கு மீறி சாப்பாடு நம்மளுக்கு தெரியும், இந்த இந்த சாப்பாடு வந்து நம்மளுக்கு அளவுக்கு மீறி வாங்குகிறோம் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு மீறி வாங்கக்கூடிய சாப்பாடுகளை தவிர்த்தால் மிக மிக நன்றாக இருக்கும், சரிங்களா? பாருங்கள் அன்பு நெஞ்சங்களே, நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிட்டு இருக்கோம். கை வலிக்க ஆரம்பித்து விட்டது. அதனால் அப்படியே போட்டு போயாச்சு. கொஞ்சம் அந்த ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். சரி, எடுக்கும்போது நம்ம மக்களுக்கு நம்ம களை பிடுங்குறது வந்து காமிப்போம் அப்படின்ட்டு தான் அந்த ஒரு வீடியோவை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். பாருங்கள், பொட்டல் பொட்டலாக இருக்குது பார்த்தீங்களா? இதே இது நடுகையாக இருந்துச்சுன்னா அழகாக இருக்கும். இது விதைப்புனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பொட்டல் பொட்டலாக தெரியுது. கஷ்டம், விவசாயம் என்பது பெரும் கஷ்டம். அது வந்து ஈஸி கிடையாது. சாப்பிடுவது என்பது ஈஸி தான், காசு கொடுத்து வாங்கி போடுறோம் அப்படின்னு எல்லோரும் நினைப்பீங்க. அந்த காசு கொடுத்து வாங்குறது விவசாயிகள் கஷ்டப்பட்டால் தான் நீங்கள் வந்து காசு கொடுத்து சாப்பாடை வாங்க முடியும், அரிசியை வாங்க முடியும், அரிசி வாங்கி சமைச்சு சாப்பிட முடியும். இப்பெல்லாம் பிடுங்கி பாருங்கள், உங்கள் ஊர் பக்கத்து ஊரில் யாரும் இருந்தாங்கன்னா உங்கள் வயலில் போய் பிடுங்கி பாருங்கள், எவ்வளோ கஷ்டம் என்பது உங்களுக்கே தெரியும். அதுபோல் நெகம் இருந்தால் வெட்டி கொள்ளவும். கொஞ்சம் நகம் இருக்கலாம், ரொம்ப ஒட்டி இருக்கக்கூடாது. ஒட்டி இருந்துச்சுங்களே நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாகிவிடும்.
இதெல்லாம் வரமாட்டேன்னுச்சு அன்பு உள்ளங்களே. கஷ்டப்பட்டு பிடுங்கி இழுத்தோம். ஏன் கேட்குறீங்க? ரொம்ப கஷ்டமாக போச்சு. வீடியோ எடுக்கிறதுக்காகவே நம்ம வந்து இந்த ஒரு அருமையான செயலை செஞ்சோம். அந்த செயலை செய்யும் பொழுது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. சரி, இவ்வளோ தூரம் நம்ம பிடுங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? பாருங்கள் எப்படி பிடுங்கணும் பார்த்தீங்களா? அதுக்குள்ளேயே இருக்கும். அதை பார்த்து பிடுங்கும் பொழுது நம்மளோட பயிரெலாம் பிடுங்கிடக்கூடாது, களையை மட்டும்தான் பிடுங்கணும். பயிரெலாம் எப்பவும் பிடுங்காது. அப்படி பயிரை பிடுங்கிட்டோம்னா இந்த மாதிரி ஊண்டி வச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அது தானாக முளைச்சிக்கிறோம். வேர் விட்டு அது முளைத்துக்கொள்ளும். அன்பு உள்ளங்களே, பாருங்கள் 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 பாருங்கள். யாரும் நீங்கள் வந்து விவசாயம் கற்றுக்கணும்னு தெரிஞ்சால் நம்ம ஊருக்கு வாங்க, கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம அருமையாக வந்து விவசாயம் இருக்குது. இது ஃபுல்லாமே பிடுங்கணும், ஃபுல்லாமே களை நிறையா இருக்கும். சரிங்களா அன்பு உள்ளங்களே?